மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்திற்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டலின் நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட எண்பத்தி ஏழாவதுடைய கிளை தேர்தல் இப்பொழுது நடைபெற உள்ளது. நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செப்டம்பர் மாதம் இரண்டாம் தேதி துவக்கி வைக்கப்பட்ட உறுப்பினர் சேர்க்கையினுடைய முகாம் கிட்டத்தட்ட மூன்றரை மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் வாயிலாக இன்று இந்த எண்பத்தி ஏழாவதனுடைய கிளையில் கிட்டத்தட்ட நூறு உறுப்பினர்களை இந்த பகுதியில் உள்ள நிர்வாகிகள் எல்லாம் சேர்ந்து சேர்த்துள்ளார்கள். அந்த நூறு உறுப்பினரிலிருந்து ஒரு கிளை தலைவரை தேர்ந்தெடுக்க கட்சி நமக்கு அறிவுறுத்துகிறது. அதன்படி இந்த எண்பத்தி ஏழாம் கிளை தேர்தல் இப்பொழுது நடைபெறுகிறது. அதற்காக தான் நாம் இப்பொழுது கூடியிருக்கிறோம். நம்முடைய கட்சியில் கிட்டத்தட்ட பனிரெண்டு கோடிக்கு அதிகமான மக்கள் சேர்ந்திருக்கிறார்கள். நம்முடைய உலகிலேயே மிக மிகப்பெரிய கட்சி நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி. நம்முடைய கட்சியினுடைய உறுப்பினர் இன்று வரைக்கும் பன்னிரெண்டு கோடியை தாண்டி சென்றிருக்கிறது. அதன்படி இன்று எண்பத்தி ஏழாவது கிளையினுடைய தலைவராக தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த கிளையினுடைய தலைவராக திரு எம் நாராயணசுவாமி நான் வருகிறேன், நான் செயல்படுகிறேன் என்று தன்னை விருப்பத்தை தெரிவித்திருக்கிறார்கள். அந்த விருப்பத்தை திரு கே ராஜா ஆகிய திரு நாராயணசுவாமி அவர்களுக்கு முன் முன்மொழிகிறாங்க. திரு கே ராஜா அவர்கள் அவர்களை முன்மொழிகிறாங்க. இந்த பகுதியில் ரொம்ப நாள் கட்சியை வேலை செய்து கொண்டிருக்கின்ற நாராயணசுவாமி தான் என்னுடைய கிளை தலைவராக வர வேண்டும் என்று திரு கே ராஜா அவர்களும் மற்ற நிர்வாகிகளும் முன்மொழிகிறாங்க, வழிமொழிகிறீங்க. நீங்க எல்லாம் அதை என்ன என்ன சொல்றீங்க? ஏற்றுக்கலாமா? ஒரு மனதாக ஏற்றுக்கலாமா? ஒரு மனதாக ஏற்றுக்கலாமா? பாரதிய ஜனதா கட்சி சென்னை கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி சட்டமன்றத்துக்கு உட்பட்ட வேளச்சேரி கிழக்கு மண்டல் நூற்றி எழுபத்தி ஏழாவது வட்டத்திற்கு உட்பட்ட எண்பத்தி ஏழாவதுடைய கிளை தலைவராக திரு எம் நாராயணசுவாமி அவர்கள் உங்களுடைய ஒப்புதலோடு ஒற்ற குரலோடு ஒரு மனதாக பாரதிய ஜனதா கட்சி எண்பத்தி ஏழாவதுடைய கிளை தலைவராக திரு எம் நாராயணசுவாமியை தேர்ந்தெடுக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். ஐயா, என்ன பண்ணிக்கிறது? உறுதிமொழி பண்ணிங்க. சைன் பண்ணுவீங்க.
அன்பிற்குரிய நண்பர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் எனது மாலை வணக்கம். எம் நாராயணசுவாமி ஆகிய நான் எல்லாம் வல்ல இறைவன் சாட்சியாக உறுதிமொழி எடுத்துக்கொள்வது என்னவென்றால், பெருமைமிகு பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினராகிய நான் இன்று பாரதிய ஜனதா கட்சியின் எண்பத்தி ஏழாவது கிளையின் கிளைத் தலைவராக தேர்ந்தெடுக்க தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன். அடுத்த மூன்று ஆண்டு காலத்திற்கு இந்த கிளையில் பாரதிய ஜனதா கட்சியினை வளர்க்கும் பொறுப்பினை நான் ஏற்கிறேன். இப்பொறுப்பினை நான் உண்மையோடும் சுய நலமற்ற உள்ளத்தோடும் எவ்வித விருப்பு வெறுப்பின்றி செய்வேன். நான் எனது பகுதியில் பாரதிய ஜனதா கட்சியினை முதல் நிலை கட்சியாக உருவாக்கி வரும் அனைத்து தேர்தல்களிலும் பாரதிய ஜனதா கட்சியின் வேட்பாளரை வெற்றி பெற செய்வேன். எனது கிளையின் அனைத்து உறுப்பினர்களோடும் இணைந்து தேச சேவையிலும் மக்கள் நலனிலும் நான் தொடர்ந்து பாடுபடுவேன் என்று உறுதிமொழி அளிக்கிறேன். பாரத் மாதா ஜெய்.
ஜெய்.
வேட்பாளர் வேட்பாளர் கையெழுத்து.
ஓகே ஐயா, ராஜா வாங்க. ஐயா வாழ்த்துக்கள் ஐயா.
எண்பத்தி ஏழாவது தலைவர் ஒரு மூணு ஒரு நிமிஷம்.